இப்போ நம்ம ஜோதிடர்கள் யாரையும் குறை சொல்ல முடியாது. நீங்கள் என்ன நேரம் கொடுக்குறீங்களோ அதுக்கு எடுத்து கணிச்சு சொல்லுவாங்க. அப்படிதான் அந்த சாஸ்திரமே தவிர, நீங்கள் அந்த நேரம் கொடுக்கக்கூடிய நேரமே நிறைய பேருக்கு தவறுதலாக இருக்கு, தப்பாக இருக்கு. இப்போ எனக்கு ஒரு நேரம் கொடுத்துருக்காங்க, அந்த நேரம் கரெக்டானா அது தப்பா இருக்கு. அப்போ இது மாதிரி நம்ம ஒரு ஒருத்தரையும் கேட்கும் பொழுது அது நேரம் எனக்கு சரியா தெரியல, நேரம் வந்து தப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு. இன்னொன்று என்னன்னா, எனக்கு நேரமே தெரியலங்க, காலையில டைம் சொன்னாங்க, மத்தியானம் டைம்னு எங்கள் அம்மா சொன்னாங்க, சாயந்தர நேரத்தில் பிறந்தேன்னு எங்கள் அப்பா சொன்னாரு, நைட்டு பிறந்தேன்னு எங்கள் அம்மா சொல்றாங்க, இது மட்டும் தான் தெரியும். ஆனால் தேதி தெரியும், மாதம் தெரியும், வருடம் தெரியும். இன்னும் சில பேருக்கு என்னன்னா மாதம் வருடம் தெரியாது, வயசு இல்லைங்க, வருஷம் தெரியாதுங்க, பிறந்த தேதி மட்டும் தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்க என்னன்னா தேதியும் தெரியாது, மாதமும் தெரியாது, வருடமும் தெரியாது, ஆனா கிழமை மட்டும் சொல்லுவாங்க. நான் செவ்வாய்க்கிழமை பிறந்தேன், நான் வெள்ளிக்கிழமை பிறந்தேன் அப்படின்னு நம்ம ஊர்ல பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. இது கூட எதுவுமே தெரியாம எனக்கு எந்த டீட்டெயிலுமே இல்லைங்க, நான் கொடுத்துருக்கிறது எல்லாமே நானா ஒரு டேட் கொடுத்துருக்கேன், அதில் தான் நான் வேலைக்கு சேர்ந்துருக்கேன், ஆதார் கார்டு வச்சிருக்கேன், ஆனால் எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்றவங்க, இப்போ நான் சொன்ன இத்தனை குறைபாடுகள்ல இருக்கவங்க யாரா இருந்தாலும் சரி, இந்த ஆரா ஜோதிடம் மூலியமாக எளிமையாக அவங்களுக்கு கணிப்பை எடுத்து சொல்ல முடியும் அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த இடத்துல பகிர்ந்துக்கிறேன்.